ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்ராக்டான ஒரு ட்ரிப்ஸு சொல்கிறேன். ரெண்டு மூணு ட்ரிப்ஸு செடி எப்படி பராமரிக்கணும் நீங்கள் அப்படின்றது சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கு வரவங்கெல்லாம் எங்கள் செடி மேலேயே கண் வைக்கிறாங்க. இவ்வளோ நல்லா வருதே, இந்த வெயிலுக்கு உங்கள் செடிங்க மட்டும் எப்படி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இவ்வளோ பூ பூக்குதே, கனகாமரம் இப்போ தான் அறுவடை பண்ண திரும்ப வருது. இது பாருங்கள், இந்த இன்சுலின் செடிங்க. இது இது சுகருக்கு ஏற்றது. இதை பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு டிப்ஸு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஒரு ஒரு பெண்ணுகள் பெண்களுக்கும் இது ரொம்ப தேவையானது. இதை பார்த்தாலும் அது வெளியே பொங்கின்னு வெளியே வந்துடுது. அதனால் இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு நீங்கள் யோசிங்க. பொங்கி வந்ததுமே இதை நல்லா இப்படி நல்லா தொடச்சி விட்டுருங்க. இப்படி நல்லா தொடச்சிடுங்க. இப்போ நீங்கள் ஒரு தட்டு போட்டு இப்படி மூடுறீங்க. இது என்ன ஆகும், பொங்கி வந்து கீழே அதை பாருங்கள், ஹை லெவலில் ஹையில் வச்சோம்னா இது பொங்கி ஃபுல்லாக வந்துடும். கீழே பொங்கி போயிடும், கீழே பொங்கி போயிடும். ஆனால் இதுலேருந்து ஏதாவது பேர் சொல்லாது, அதாவது கவுளி பள்ளி பள்ளின்னு சொல்கிறாங்க, அது பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் கவுளின்னு சொன்னேன். அது வந்து உயிர்ந்துடும். இப்படி திறந்து விட்டு நம்ம பாட்டுக்கு போய் வேலை செஞ்சிருந்தோம்னா. அதனால் நீங்கள் வந்து அதுக்கு இந்த மாதிரியும் மூட முடியாது. ஹையில் வச்சாலும் அது பொங்கி கீழே போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுக்கு தேவையானது என்னென்னா, அதை பொங்கி இதை வந்துடுது பார்த்தீங்களா, அதை வெளியில் வந்துடுது. அதனால் இப்போ இது எடுத்துடுவோம். இப்போது இது மூடுறதுக்கு இதே சிம்மில் வச்சாலும் அது மாதிரி பொங்கி வந்துடும். இதுதான் அது. இது மாதிரி மூடி வச்சிடுங்க. இந்த ஹேர் வந்து வெளியே போயிடும். அதிகமாக பொங்கி வந்து கீழே வந்து உய்ய கீழே விழாது. உங்களுக்கும் நல்ல சேப்பு. மேலே பேர் சொல்லாத க பல்லி வந்து இதில் உய்ய உழாது. நல்லா நினைவு வச்சுங்க. அப்படியே இது உயிர்ந்துடுச்சுனாலும் கீழே வந்து கீழே வந்து உயிர்ந்துடும். இது அந்த சாதத்துக்குள்ளே போகாது. சரிங்களா? இது வந்து ரொம்ப நல்ல டிப்ஸு. நீங்கள் இது ப பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் சாதம் ஏதோ பொங்கி வந்துடுச்சுன்னு எடுத்து வெளியே வச்சுட்டு போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா தெரிஞ்சுக்கின்னு இதன்படி செய்யுங்க friends. Thank you friends. Hi friends, வணக்கம். இந்த வெயில்லையும் இது மாதிரி காய் காய் பூ எல்லாம் வரணுன்னா நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நான் போட்டிருக்கிற வீடியோவில் எல்லாமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி லிக்யூடாகவே எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. தயவுசெய்து நிறைய அந்த தேவையற்ற அந்த லிக்யூட் இல்லாமல் பவுட்ரு ஃபார்மில் எதையுமே கொடுக்காதீங்க. ஒரு செடி கூட வராது, எல்லாமே கருகி போயிடும். நானே மாடி மேலே அவ் அவ்வளோ லிக்யூடாக கொடுத்தே மேலே காஞ்ச மாதிரி வந்துட்டுருக்கு. அப்போவும் நான் தேவையான அதுக்கு என்னென்ன லிக்யூடாக தேவையோ அது எல்லாமே செடிக்கும் தெளிக்கிறேன், கீழே வேர் பகுதியிலையும் கொடுத்துட்டு வரேன். அதனால தான் என்னோடய செடிங்க எல்லா செடியும் நல்லா இருக்குது. இந்த வெயிலில் எப்படி இந்த செடி இவ்வளோ நல்லா இருக்குதுன்னு கேட்குறாங்க பார்க்குறவங்க. நான் அந்த அளவுக்கு அதுக்கு லிக்யூடு ஃபார்ம்லேயே கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இந்த செடி பாருங்கள், எவ்வளோ ஒரு ஒரு கொத்து கொத்தாக தொங்குது பாருங்கள் காய்ச்சி எவ்வளோ இந்த இந்த மிளகா. இது நான் கீழே வச்சுருக்கேன். இதை நான் தண்ணி போகிற இடத்துக்கு அதை விட்டுருக்கேன். அது எவ்வளோ நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நான் சொல்கிற டிப்ஸு. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி என்னால் எழுந்துக்க முடியல, கொஞ்சம் டைம் ஆகி எழுந்துட்டேன். அதனால் சிம்பிளாக எல்லாம் முடிச்சிட்டேன். வாசப்படி எதிர்க்க இது மாதிரி எல்லாம் இந்த ரோ இந்த ரோஜா செடிங்களை வைக்கிறது அத்தனையும் நல்லது. செம்பருத்தி வாசப்படி எதிர்க்க வச்சா அத்தனையும் நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த க பாருங்கள், எனக்கு வந்து காய்க்கே பஞ்சம் இருக்கிறதில்ல. நான் ஒரே ஒரு காய் கூட வெளியில் போய் வாங்குறதில்ல. தேவையான காய்களை நானே ஆர்கானிக்காக எல்லாமே தயார் பண்ணிக்கிறேன். நீங்களும் அது மாதிரி தயார் பண்ணி உங்கள் வீட்டில் ஆர்கானிக்காக நீங்கள் வளர்க்க வளர்த்து நீங்கள் சாப்பிட்றத பழகிக்கோங்க. இந்த பாவக்காய் சுகர் இருக்கிறவங்களுக்கு ஃபுல் யூஸாக இருக்கும். நமக்கு எல்லா காயும் வெரைட்டிஸாக தேவைன்னு எல்லா காயும் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ விதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அந்த பாவக்காவும் பாருங்கள், அது ந நல்லா வந்துட்டுருக்கு. இந்த கொத்தமல்லி எல்லாமே, இந்த செம்பருத்தி பாருங்கள் என்ன அழகாக பூத்துட்ருக்கு. கிளைய ப்ரூனிங் பண்ணி கீழே எடுத்து போட்டேன். அதை எடுத்து திரும்ப வச்ச எல்லா விதமான செம்பருத்தியும் நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது பொட்டு செம்பருத்தி, அதில் கேரளா செம்பருத்தி, இந்த கே பொட்டு செம்பருத்தி தோ ப்ரூனிங் பண்ணி விட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் அப்பப்போ ப்ரூனிங் பண்ணி நீங்கள் விட்டிங்கன்னா செடி நல்லா பூக்கும் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.